Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு லைனிங் கொடுத்து எப்படி நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டிச்சிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம கட்டிங் மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ நான் லைனிங் கிளாத்தை வந்து நல்லா வாஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணுறோம். 1 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மடிச்சு அடிக்கிறதுக்காக தையலுக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக கிளியர் ஆகும். இப்போ நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நமக்கு பா நெக் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் ஸ்லீவுமே வந்து பார்த்தோன்னா ஷார்ட் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணது ரவுண்ட் நெக் அண்ட் வந்து 3/4 ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ நான் அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்தோன்னா நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப லீனாக மீடியம் சைஸ் வந்து பார்த்தோன்னா இவங்களோட ப்ளவுஸு. ஸோ வந்து கொஞ்சம் ஈஸியாகவே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா தான் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். இப்போ ரெடி அளவு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி டாட் பிடிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் நார்மலாக தான் மார்க் பண்ணினேன். இப்போ வந்து பாருங்கள், கரெக்டாக 1 இன்ச் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 1.5 இன்ச் வந்து பார்த்தோன்னா தையலுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு blouse, normal blouse, normal size, starting size வந்து இவங்களோடது. ரொம்ப லீனாக இருக்காங்க. அது மாதிரி நெக்கோட ரெடி அளவு, அதுக்கப்புறம் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பா கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் தான் வந்து மார்க் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஷோல்டர் ஸ்லீவ் ஜாயிண்ட் இடத்துல ரெடி அளவு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் வந்து கொடுத்துடலாம். அதே மாதிரி ஆம் ஹோல் லைன் அந்த ஜாயிண்ட்டு வந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் அந்த ஆம் ஹோல் நம்ம ட்ரா பண்ணியிருந்தோம் இருக்கோம் இல்லையா, தைச்சிருப்போம் இல்லையா, அந்த இதுக்கு மேலே தையலை வந்து அப்படியே நீங்கள் கையில் நமக்கு தொட்டு பார்த்தாவே வந்து தெரியும் பேக் பார்ட்டோட தையல். இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு அதுக்கு மேலே இப்படி டாட் டாட்டாக வச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த ஆம் ஹோல் வந்து பர்ஃபெக்டாக கிடச்சிரும் அளவு ப்ளவுஸில் இருக்கிறது. இப்போ நம்ம வந்து ஹைட் வந்து பார்த்தோன்னா இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து 11.25 இருக்கும்.
வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்கு நம்ம ஒர்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதனால் நமக்கு தெரியும். 11.5 வச்சுருக்கேன். அதில் ரெடி அளவு. அதுக்கப்புறம் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஷோல்டரில் இருந்து கீழே அந்த டாட் வரைக்கும் கரெக்டாக அளந்து பார்த்துக்கணும். இப்போ இதை அளந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து 11.5 வந்து நமக்கு வந்து வருது. ஸ்கேலை வச்சு நான் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம் ஹோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்கேல் வச்சும் இந்த மாதிரி நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா இதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல் ட்ரா பண்ணுறதுக்காக எல் ஸ்கேல் வந்து இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ரெடி அளவு இந்த ஷோல்டர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுவும் இந்த நம்ம கீழே அக்குள் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுவும் வந்து கரெக்டாக வர மாதிரி இப்படி வச்சுக்கணும். எல் ஷேப்பில் வச்சுட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் ஆம் ஹோல் இறக்கம் வந்து பார்த்தோன்னா போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்காக நம்ம வந்து ட்ரா பண்ணணும். நான் அப்படியே ஸ்கேலை வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த டாட் மார்க் பண்ணதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆம் ஹோலுக்கு அந்த கர்வ் லைன் வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த மாதிரி லைட்டாக கர்வ் மாதிரி கொடுத்துடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நெக்கு மார்க் பண்ணணும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து தையலுக்கு வந்து பார்த்தோன்னா சைட் ஜாயின் நம்ம விட்டுருந்தோம் இல்லையா, அந்த டாட்டுக்கு அந்த அளவோட ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோன்னா ஒரு 1.5 இன்ச் வந்து தையலுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த எக்ஸ்ட்ரா விடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தப்பு எதாவது பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு துணியை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு இப்படிலாம் விடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து அதுவே வந்து பெரிய தப்பாயிடும். நீங்கள் வந்து 1.5 இன்ச் அப்படிங்கிறது போதுமான அளவு. அதுக்கு மேலே இதுலேயே நம்ம வந்து ஒரு 4 தையல் போடலாம். இதுக்கு மேலே வந்து வெயிட் போட்டு உடம்பு பிரிக்கிறவங்க அப்படின்னா அடுத்து நம்ம ஆல்டர்னேட் வேறு ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். வந்து இதுவே வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஸோ அதனால் வெயிட் போட்டால் தான் அந்த சைடில் வந்து ஜாயிண்ட் வந்து பிரிப்போம். ஸோ அதனால் வந்து ஒரு 4 தையல் 3 தையல் போடுற அளவுக்கு நீங்கள் வந்து விட்டிங்கன்னா போதும். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தோன்னா நெக்கை வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நெக்கோட வித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.75 இருக்குது.
இப்போ பேக் பார்ட் நம்ம முடிச்சோன்னே பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தோன்னா துணி வந்து அப்படியே நம்ம வந்து 4 துணியாக இருக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். டபுள் ஃபோல்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மடித்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச் இது வந்து பார்த்தோன்னா சைஸ் பண்ணுறதுக்காக, அதாவது மேலே ஏற்றி இறக்கி துணி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தோன்னா தையலுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் நான் வந்து விட்டுருக்கேன். அதே மாதிரி இவங்க வந்து ஆஃப் ஸ்லீவ் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சாரி, ப்ளவுஸில் இருந்து வந்து பார்த்தோன்னா ஆஃப் ஸ்லீவ் தான். ஆனால் நம்மக்கிட்ட கேட்டிருக்கிற வந்து பார்த்தோன்னா 3/4 ஸ்லீவ் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்க என்ன சைஸில் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறத வச்சுட்டு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆஃப் ஸ்லீவ் உங்கள் ரெடி அளவு ப்ளவுஸில் வந்து ஆஃப் ஸ்லீவ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட தைக்கும் போது 3/4 கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப பயப்படலாம் தேவையில்லை. நம்ம வந்து இருக்கக்கூடிய ஆஃப் ஸ்லீவ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஸ்லீவ் ஓப்பன் ரவுண்டு மட்டும் நமக்கு வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஆஃப் ஸ்லீவ் தான் என்கிட்ட இருக்குது. இதை நான் வந்து பார்த்தோன்னா அப்படியே கரெக்டாக நம்ம ஃபோல்டிங் இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தில் அப்படியே கரெக்டாக வைக்கிறேன். வச்சுட்டு அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அந்த ஆம் ஸ்லீவும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ஜாயிண்ட் தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே நம்ம வந்து கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்த்தோன்னா அது எந்த இடத்துல தையல் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது மேலே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஸ்லீவ் ஓப்பன் ரவுண்ட் வந்து பார்த்தோன்னா எங்கிட்ட வந்து 8 கொடுத்துருந்தாங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்தோன்னா பாதியாக மார்க் பண்ணும்போது 4. ஸோ அப்போ இதை வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து ஸ்கேல் வச்சு ஒரு கோடு வந்து போட்டுருங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம தையல் விடணும். இதில் பத்தலைன்னா நம்ம வந்து ஒரு சின்ன ஜாயின் மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சும்மா கொஞ்சமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு குழிவாக வந்து பார்த்தோன்னா வெட்டணும். ஓகேவா? இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் வந்து இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸ்லீவ் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த கிளாத்தில் இந்த மாதிரி நான் வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறேன்.
இதை வந்து இப்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு வந்து கரெக்டாக க்ராஸ் வந்து நீங்கள் வந்து சென்டராக, அதாவது பர்ஃபெக்ட் க்ராஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக அந்த ட்ரையாங்கிள் ஷேப் கிட்ட வந்து நம்ம போடணும். அப்போ தான் நமக்கு வந்து க்ராஸ் கரெக்டாக வரும். ரெண்டு டிப்ஸு, அதாவது பர்ஃபெக்ட் கிராஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக இந்த மாதிரி மேலே நம்ம ஷோல்டர் லைன் போடும்போது பர்ஃபெக்டாக அந்த கிராஸ் ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அந்த ஆம் ஹோல், அந்த பேக்கோட ஆம் ஹோல் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான பர்ஃபெக்ட் கர்வ் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த ஷோல்டரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இந்த ஆம் ஹோல் லைனையும் வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பாருங்கள், இந்த ஆம் ஹோல் லைனும் இந்த ஷோல்டர் லைனும் நமக்கு வந்து நம்ம கீழே இருக்கக்கூடிய துணியில் வந்து டச் ஆகிருக்கு இல்லையா, இந்த மாதிரி.
போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்ட் கிராஸ் வந்து கிடைக்கும். வேறு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து ஷோல்டர் மார்க் பண்ணிட்டேன். இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து கரெக்டான கப் ஷேப் வந்து கிடைக்கும். நம்ம கொஞ்சமாக கிராஸ் நீங்கள் மாற்றி போட்டிங்கனாலும் துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு இழுத்த மாதிரி போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் கிராஸ் கட் பண்ணும்போது கரெக்டாக வந்து நம்ம போடணும். இதுக்கப்புறம் நெக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். நெக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட்டில் அந்த ஹூக் பார்ட் இருக்கு இல்லையா, இதை நான் வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிறேன். அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து கரெக்டாக அந்த நெக்கை வந்து நீங்கள் வச்சுட்டு இப்படி வரணும். இப்போ இந்த நம்ம பேக் பார்ட்டோட லைனில் கோடு வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோல்டிங் வச்சு நம்ம லைனில் கோடு வரைஞ்சோம் இல்லையா, அந்த இடத்துல இப்போ ஹூக் பார்ட் வந்து நமக்கு டச் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நெக்கு வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து இருக்கும். இவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்கிறேன், ரொம்ப நெக் வந்து ஒரு 5 இன்ச் 5 இன்ச்சஸ் வர மாதிரி தான் வச்சுருக்காங்க. ரொம்பவே ஷார்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி கரெக்டாக அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டாட் டாட்டாக நம்ம வந்து லைன் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இது அப்படியே வந்து இது போடும்போது ரொம்ப கொஞ்சம் நல்லா க்ளோஸாகவே வரும். ரொம்ப லீனாக இருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் பேசிக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு 6 இன்ச்சு தான் வந்து நெக்கு. இவங்க அது கூட இல்லாமல் 5 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ் தான் வந்து வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இப்போ இதை நான் வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து டாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணணும். நெக்கை நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், அளந்து காமிக்கிறேன். 5 இன்ச்சஸ் தான் வந்து பார்த்தோன்னா அவங்களோட கழுத்து வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டாட்டோட லென்த் வந்து நம்ம பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த பட்டி பாட்டுக்கு முன்னாடி இந்த டாட் மார்க் பண்ண இல்லையா ஃப்ரண்ட்டில், இங்கே பாருங்கள் மார்க் பண்ணுறேன் இல்லையா, இது வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸில் எனக்கு வந்து 4 இருக்குது. ஸோ அப்போ நான் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்து 5ன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்குன்னா நெக்கில் அடிச்சு திருப்பறக்கு ஒரு 1/4 இன்ச்சு, டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, கீழே பட்டியும் ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ 5 இன்ச்சில் நான் வந்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிறேன். ஓகே, நீ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த மெயின் டாட்டோட லென்த் வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். இப்படி உள் பக்கமாக ப்ளவுஸை வந்து திருப்பிக்கோங்க.
திருப்பிட்டு கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்டில் இருந்து இந்த டேப்பை வச்சு இப்போ நான் சொல்கிற மாதிரி வைங்க. ரொம்ப ப்ரெஸ் பண்ணி இழுக்கவெல்லாம் கூடாது. என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படிங்கிற அளவுக்குலாம் இழுக்கக்கூடாது. நார்மலாக வந்து பார்த்தோன்னா இப்படி வச்சிங்க அப்படின்னா இது வந்து நார்மல் ப்ளவுஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. டாட்டோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் 9 இன்ச்சஸ்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து டாட்டோட ஹைட் இருக்குது. இப்போ நான் 9 இன்ச்சஸில் ஒரு மார்க்கும், அதுக்கப்புறம் ஒரு 2.5 இன்ச்சு 11.5. அப்போ நமக்கு தையலுக்கு மொத்தமாகவே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 11.5 இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட லென்த் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது ஒன்ஸ் நம்ம செக் பண்ணிவிட்டு அந்த டாட்டோட லென்த்து 9 இன்ச்சஸ் வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கோடு வந்து ஒன்று போட்டுக்கலாம். அதே மாதிரி கீழே ஒரு 2.5 இன்ச்சு டிஸ்டன்ஸ் டாட்டோட இது வந்து பார்த்தா 2.5 இன்ச்சில் இருந்துச்சு இல்லையா, அதை வந்து நான் வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ கரெக்டாக மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11.5 அப்படிங்கிறது கரெக்டாக வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து இந்த ஜாயிண்ட் வந்து இந்த லைனை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா டாட் பிடிக்கிறது மார்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது தான் நான் வந்து மார்க் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடியே நான் வந்து மார்க் பண்ண மாட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்து சைடு ஆம் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து நம்ம அந்த பட்டி பாட்டு ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அது வரைக்கும் நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத அளந்து பார்த்துக்கலாம். அது மாதிரி இதில் ஒன்று நல்லா கவனிங்க, இந்த ப்ளவுஸில் அந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி வராமல் மேலே ஒன்று ஏற்றி இறக்கமாக வந்திருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அளந்து பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சைடு வந்து 6 இன்ச் வந்து நமக்கு வருது. அப்போ நம்ம இது ஆல்ரெடி இந்த ஆம் ஹோல் லைன் கிட்ட ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு நம்ம விட்டுருக்கோம். அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு 1/2 இன்ச்சுக்கு தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பாயிண்ட்டை இந்த மெயின் டாட் பாயிண்ட் மார்க் பண்ணோம் இல்லையா, இதில் இருந்து இந்த பாயிண்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க ஃப்ரண்ட்டு. இதுக்கு வந்து டாட் வந்து எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுவேன், அதில் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக வந்து கட் பண்ணணும். இந்த ஆம் ஹோலையும் வந்து பார்த்தோன்னா கட் பண்ணிக்கலாம். இந்த ஆம் ஹோலில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோன்னா லைட்டாக கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு கர்வ் மாதிரி வந்து கொடுத்துடுங்க.
இந்த நெக்கு வந்து நான் ஏன் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து லைனிங்கில் வந்து aari work blouse main blouse அப்படிங்கிறனால நம்ம வந்து அடித்து திருப்ப போகிறோம். ஸோ அது வந்து என்ன ஷேப்புக்கு வந்து நமக்கு ஆரி ஒர்க் நம்ம அதில் பண்ணியிருக்கோமோ அந்த இதுக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ அப்போ அதை வந்து நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து தைக்கும் போது அந்த நெக்கு பார்ட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் சைடு வந்து நான் ஒரு 1/4 இன்ச்சுக்கு குடஞ்சி இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன். இவ்வளோதாங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இனி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பட்டி பார்ட் வந்து கட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா பட்டி பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டி பார்ட் நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா கீழே வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு சைஸ் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுக்கிறேன். சைஸ் பண்ணுறதுக்காக விட்டுட்டு ஒரு 1/2 இன்ச் வந்து தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அது மாதிரி பட்டியில் வந்து நம்ம அளந்து பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து ஒரு சைடு வந்து 2 ஹால் இருக்குது. அந்த ஜாயிண்ட் நம்ம போடுற இடத்துல வந்து 1.5 இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பக்கம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஓகே, இப்போது வந்து இந்த கிளாத்தை வந்து சைஸ் பண்ணுறதுக்காக பண்ணிக்கலாம். அப்போல்லாம் இந்த மாதிரி ஃபோல்டிங் பக்கம் வந்து எனக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு ஹைட் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து பார்த்துருந்தோம் ரெண்டு சைடுமே வந்து 2 ஹால் இருந்துச்சு. இதை வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அது மாதிரி அந்த சைடு ஜாயிண்ட் வர இடத்துல நமக்கு வந்து பார்த்தோன்னா 1.5 இன்ச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்தது. இப்போ நான் வந்து இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து சைஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சென்டர்லேயே வந்து பார்த்தோன்னா 1.5 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ 1.5 இன்ச்சுனா தையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு, அப்போ நம்ம வந்து 2 இன்ச்சுன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சைட்லேயுமே வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து 1.5 இன்ச்சு தான் இருந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு போர்ட் ஷேப் மாதிரி வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நான் பட்டி பார்ட் வந்து இந்த ஷேப்லாம் வந்து இப்போ நான் கொடுக்கவே மாட்டேன். கட் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டாட்லாம் பிடிச்சதுக்கப்புறமா தான் நான் வந்து ஷேப் வந்து கொடுப்பேன். இது வந்து இதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து கரெக்ஷன்ஸ் பார்த்துட்டு பண்ணிக்கலாம். இனி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து மெயின் ப்ளவுசஸ் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். மெயின் ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ இதில் வந்து பேக்கில் வந்து மார்க் பண்ணது அப்படியே இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ண லைன்லேயே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்கள் வந்து மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம மார்க் பண்ணும்போதே கரெக்டான அளவு தான் வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஏன்னா நெக்கு வந்து நம்ம கரெக்டாக ட்ரா பண்ணணும், ஆரி ஒர்க் போடணும் அப்படிங்கறக்காக. ஸோ அதனால் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டே வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணுற கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பேப்பரில் வந்து பேட்டர்ன் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க்குக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து மார்க் பண்ணதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பார்ட் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து அந்த பின்னாடி வந்து நாட்டு வைக்கிறதுக்காக நம்ம லெட்டர்ஸ் வந்து மேக் பண்ண சொல்லியிருந்தாங்க. இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் பார்ட் நம்ம மறைஞ்சோல்லையே அதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதே மாதிரி பேக் பார்ட்டு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். இதை வந்து அப்படியே வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த நெக்கு பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு ஃப்ரண்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இடம் பிளேஸ் வந்து விட்டு நம்ம வந்து மார்க் பண்ணுங்கள். மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம லைனிங் கிளாத் வந்து பர்ஃபெக்டாக மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மெயின் கிளாத் நம்ம வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து ரெண்டும் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இதை வந்து எக்ஸஸாக மெயின் கிளாத் வந்து நம்ம கட் பண்ணும்போது எக்ஸஸாக விட்டு நம்ம கட் பண்ணணும். ஏன்னா நம்ம லைனிங் கிளாத்தில் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக ட்ரா பண்ணியிருப்போம். ஸோ அதனால் வந்து மெயின் கிளாத் வந்து எக்ஸஸாக விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ளவுஸில் ஏதாவது ஸ்டிச் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருக்குது, இல்லைன்னா இதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் கண்டிப்பாக டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து 3/4 ஸ்லீவ் வந்து கட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து ஸ்லீவில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து அப்படியே மடித்து வச்சுட்டு நான் வந்து பார்த்தா அந்த ஷேப் மாதிரி ஏற்ற மாதிரி கட் பண்ணாமல் அப்படியே நான் வந்து எவ்வளோ தூரத்துக்கு மார்க் பண்ணிமோ ஹைட்டாக அதை அப்படியே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பட்டி பார்ட் மட்டும் தான் நம்ம வந்து கட் பண்ணணும் மெயின் கிளாத்தில். அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.